வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காணொளி பதிவு என்பது பூ மாலை தொடுத்தல். அதாவது எங்களுடைய ஆயுத பூசைக்கு பூக்கடை போட்டிருந்தோம். அம்மா தொடர்ச்சியாக முதலேருந்து போட்டிருப்பாங்க. அந்த கடையில் தொழில் நிறுவனங்களுக்கும் கடையில் வியாபாரத்துக்காகவும் பூ மாலை தொடுக்கக்கூடிய அன்பான சகோதரர்கள் வந்திருந்தாங்க. போன வருடம் இவங்க தான் வந்தாங்க, இந்த வருடம் இவங்க தான் வந்திருக்காங்க நமக்கு. இவங்க பூ மாலை தொடுக்கக்கூடிய காணொளி இதை பாருங்க. இதெல்லாமே அவங்க கட்டின பூ மாலைகள். அது எவ்வளோ வேகமாக சிறப்பான வகையில் தொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். வாழை நாரில் அந்த செவ்வந்தி பூவை வைத்து எப்படியெல்லாம் சிறப்பான வகையில் எவ்வளோ வேகமாக தொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள் உறவுகளே. சிறப்பான ஒரு காட்சிகளாக இருக்கக்கூடியது. ஏன்னா அவங்களுடைய ஒரு அசாத்திய திறமை, தொழில் சார்ந்த அந்த திறமைக்கு மதிப்பளித்து வணங்கி போற்றுவோம். இது போன்ற பூ வியாபாரிகளுக்கு உரிய ஒரு மதிப்பை அன்பை வழங்குவோம். இவர்களை போன்ற அன்பான உறவுகளை என்றும் வணங்கி வரவேற்போம், மகிழ்வோம், அவர்களுக்குரிய மதிப்பை வழங்குவோம் உறவுகளே.